அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு 3 BHK individual ஹவுஸை பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க வந்திருக்கோம். 3 சென்ட் லேண்டு ஏரியாவில் 1900 square feet building area கொடுத்து இந்த வீட்டை டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்கங்க. வீட்டுக்கு பிளான் அப்ரூவ்டும் லேண்டுக்கு டிடிசிபி அப்ரூவ்டும் இருக்குங்க. இந்த வீட்டோட மாடல் பார்த்தீங்கன்னா 3 BHK duplex ஹவுஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங் கொடுத்து வீட்டோட என்ட்ரன்ஸ் உள்ளே வந்த உடனே ஒரு பெரிய ஹால் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க, ஒரு பூஜை யூனிட் கொடுத்துருக்காங்கங்க. ஹாலில் ஸ்டேர்கேஸுக்கு கீழே வந்து ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. ஹாலில் ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து லைட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த டிசைனிங். ஹாலை தொடர்ந்து உங்களுக்கு டைனிங் ஹாலும் கிச்சனும் இருக்குங்க. Master bedroom with attached bathroom ஒன்று இருக்குங்க. ஹாலில் இன்னர் ஸ்டேர்கேஸ் கொடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா 6 சிசிடிவி கேமரா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கங்க. அதுக்கு ஒய்ஃபையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஹாலில் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு பெரிய சோஃபா செட்டு வந்து கொடுத்துருக்காங்கங்க. டிவி யூனிட்டோட டிவியும் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டைனிங் ஹாலில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு 2 மாஸ்டர் பெட்ரூம்லேயும் வந்து காட்டன் பெட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கங்க. ஹாலில் இன்னர் ஸ்டெப்ஸ் கொடுத்து ஹை சீலிங்கில் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி லைட்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கிறது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. கிழக்கு பார்த்த லேண்டில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீடு கட்டியிருக்காங்கங்க. இந்த வீட்டுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷி ரோட்லேருந்து மயிலம்பட்டி என்ற ஏரியாவில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய எலிவேஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா white and blue with ash colour கொடுத்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்கங்க. எலிவேஷனை ரொம்ப சிம்பிளாக அழகாக டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்கங்க. வீட்டுடைய என்ட்ரன்ஸ் கேட்டை எம்எஸ்டியில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 25க்கு 53ங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1325 ஸ்கொயர் ஃபீட்டுங்க லேண்ட் ஏரியா. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார் நிறுத்தி 4 பைக் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கங்க. போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 19ங்க. போர்ட்டிகோவோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மேடை ஒன்று கொடுத்து அம்மிக்கல்லும் உரக்கல்லும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க.
அதை தொடர்ந்து வந்து உங்களுக்கு அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்க. வீட்டோட ஜலமூலையில் வந்து போர் போட்டிருக்காங்கங்க. சம்பு வந்து 6000 லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோடைய மெயின் டோரை உங்களுக்கு கிழக்கு வாசல் வச்சு கட்டி கொடுத்துருக்காங்கங்க. வீட்டோட என்ட்ரன்ஸ் உள்ளே வந்த உடனே ஒரு பெரிய ஹால் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. ஹாலுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 21 என்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஒன் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா யூனிட் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்கங்க. ஹாலில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி டிவி யூனிட் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டேர் கேஸ்க்கு பக்கத்தில் டிவி யூனிட்டுக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக இருக்குங்க அது. ஹாலில் உங்களுக்கு ஃபால் சீலிங்கும் லைட்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்கங்க. ஹாலை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது டைனிங் ஹால் வித் கிச்சனுங்க. டைனிங் ஹால் வித் கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 18ங்க. டைனிங் டேபிள் வித் சேர் வந்து கொடுத்துருக்காங்கங்க. கிச்சனில் உங்களுக்கு டேபிள் டாப் கொடுத்து வால் யூனிட் கொடுத்துருக்காங்கங்க. கிச்சனில் மளிகை சாமான் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ரேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேல் பண்ணி தரோங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குங்க. பெட்ரூமில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. காட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கங்க. வாலில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்கங்க. ஒரு சைடில் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து லைட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. பாத்ரூம் பக்கத்தில் ஒரு சின்ன கபோர்டு வித் மிரர் வந்து வாலில் செட் பண்ணியிருக்காங்கங்க. பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்க. பாத்ரூமில் வந்து உங்களுக்கு வாலில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஹால்லேயே வந்து இன்னர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு சீலிங்கில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி லைட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி லைட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்லாப்பில் வந்து உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்க. பாத்ரூமோட வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. காட்டன் பெட் ஒன்று வந்துடுங்க. இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி லைட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச்சு பாத்ரூம் ஒன்று இருக்குங்க. அதே 5க்கு 8 சைஸில் தாங்க இருக்குது இதுவும். இதுலேயும் வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க.
டெரஸ் போகிறதுக்கான டோர் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. ஒரு சிட் அவுட் ஏரியா ஒன்று கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஒரு ஸ்டீல் ஸ்டேர்கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீட்டுடைய அதர் இன்ஃபர்மேஷன் மற்றும் இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,20,00,000 ரூபா கேட்குறாரு. விலை அனுசரித்து தரலான்னு சொல்லியிருக்காருங்க. 2 வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்கங்க. ஒன்று வந்து நல்ல தண்ணிக்கும் இன்னொரு வந்து போர் தண்ணிக்கும் வந்து 2 வாட்டர் can கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் பண்ணுறதுக்கு தனியாக வந்து ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. இதே போல் அடுத்தடுத்த வீடியோவை நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.